Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வெளியிட்டுள்ள புதிய அதிர்ச்சி தகவல். 12 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு தொலைபேசி தடை, அரசாங்கத்தின் திட்டம். 15 லட்சம் ரூபாயினால் குறைந்துள்ள வாகனங்களின் விலை, வெளியான மகிழ்ச்சி தகவல். கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரை பிடித்துக் கொடுத்த மக்கள், போலீசார் பாராட்டு. மீன்பிடிக்க சென்றவர் ஏரியில் மூழ்கி உயிரிழப்பு. வானிலையில் மாற்றம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அடுத்த 36 மணி நேரத்தில் ஏற்பட போகும் திடீர் மாற்றம். 3500 மெட்ரிக் டன் பொன்னி சம்பா அரிசி இறக்குமதி. யாழில் அதிகாலையில் போலீசார் காட்டிய அதிரடி, ரகசிய தகவலால் சிக்கிய இளைஞன். போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் வரும் வியாழன் ஆரம்பம், அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பணிகள் கடந்த ஆண்டு ஒரு தனியார் நிறுவனத்திற்கு அவுட்சோர்ஸ் செய்யப்பட்ட நிலையில் அதன் மூலம் அரசுக்கு எவ்வித வருமானமும் கிடைக்கவில்லை என்று கணக்காய்வு அறிக்கை ஒன்று கூறுகிறது. மாறாக விசா கட்டண விலக்கு பிரிவின் கீழ் தகுதி பெற்ற சுற்றுலா பயணிகளும் செயலாக்க கட்டணங்களை செலுத்தினர். இதனால் அவர்கள் இலவச சேவையிலிருந்து பயனடையவில்லை என்றும் கணக்காய்வு அறிக்கை தெரிவித்துள்ளது. விசா கட்டண விலக்கு முறையின் கீழ் அரசுக்கு எவ்வித வருமானங்களும் கிடைக்கவில்லை என்றும் கணக்காய்வு அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. அத்தகைய திட்டங்களை மேற்கொள்வதற்கு முன் அரசாங்கத்திற்கு லாபகரமான மற்றும் நாட்டுக்கு நன்மை பயக்கும் நிபந்தனைகளை கொண்ட நிறுவனங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கியுள்ளார். 12 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு நவீன தொலைபேசிகள் பயன்படுத்துவதை தடை செய்ய திட்டமிட்டுள்ள அரசாங்க தரப்பு அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பை பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வொன்றில் பெண்கள் மற்றும் சிறுவர் நலத்துறை அமைச்சர் சரோஜா போல்ராஜ் வெளியிட்டுள்ளார். அதன்போது 12 வயதுக்குட்பட்ட எந்த மாணவரும் தொலைபேசி வைத்திருக்கவோ அல்லது பயன்படுத்தவோ அனுமதிக்கப்படுவதை தடுக்க அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை அதிகப்படியான திரை நேரம் மற்றும் தீங்கு விளைவிக்கும் நிகழ்நிலை உள்ளடக்கத்திற்கு ஆளாகாமல் சிறுவர்களை பாதுகாக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இது ஆரோக்கியமான பிள்ளை பருவ வளர்ச்சி மற்றும் சமூக தொடர்புகளை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது எனவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையில் வாகனங்களின் விலை கணிசமாக குறைந்துள்ளதால் வாகனங்களை வாங்குபவர்களுக்கு இதுவே சிறந்த நேரம் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உபதலைவர் அரோஷ ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். நிதி கொள்கைகள் மற்றும் சந்தை நிலவரங்கள் காரணமாக வாகனங்களின் விலை குறைந்துள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். வரி மாற்றங்கள் இல்லாவிட்டாலும் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத வாகனங்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. ஜப்பானிய ஏலச்சந்தைகளில் இலங்கைக்கு தேவையான வாகனங்கள் அதிகளவில் நிரம்பல் செய்யப்படுவதால் ஏல விலைகள் கணிசமாக குறைந்துள்ளன. அத்துடன் உள்ளூர் இறக்குமதியாளர்களும் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்களை கொண்டு வந்துள்ளதால் சந்தையில் தேவைக்கு அதிகமாக வாகனங்களின் இருப்பு குவிந்துள்ளது. இதன் காரணமாக பொதுவாக ஒவ்வொரு வாகனத்தின் விலையும் 10 லட்சம் ரூபாய் முதல் 15 லட்சம் ரூபாய் வரையில் குறைவடைந்துள்ளது. குறிப்பாக இறக்குமதியாளர்கள் வங்கிக் கடன்களை அடைப்பதற்காகவும் இருப்புகளை குறைப்பதற்காகவும் சிலர் நஷ்டத்திற்கு கூட வாகனங்களை விற்கிறார்கள். எனவே இது வாகனங்களை வாங்குபவர்களுக்கு சிறந்த நேரமாக உள்ளது. வரவிருக்கும் பாதீட்டில் பேருந்துகள் மற்றும் பாரவூர்திகளின் இறக்குமதி வரிகளை குறைக்க வேண்டும் எனவும் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது 3 ஆண்டுகளுக்குட்பட்ட வாகனங்களை மட்டுமே இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படுவது 4 அல்லது 5 ஆண்டுகளுக்குட்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எங்களது சங்கம் முன்வைக்கின்றது. வாடிக்கையாளர்கள் பொறுப்புள்ள நிறுவனங்களிடமிருந்து உத்தரவாதத்துடன் வாகனங்களை வாங்க வேண்டும் என்றும் இறக்குமதியாளர்கள் சங்கத்தில் உள்ளவர்கள் ஏலத்தாள் மற்றும் ஏல விவரங்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதாகவும் அரோசா ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். வெலிகம பிரதேச சபை தலைவரை சுட்டு கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபர் பொதுமக்களின் ஒத்துழைப்புடன் நேற்று கைது செய்யப்பட்டார். மகரகம டாவின பகுதியிலுள்ள மக்களுடன் போலீசாரின் சிறப்பு குழுக்கள் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் மூலம் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய போது பொதுமக்கள் வழங்கிய ஒத்துழைப்புக்கு போலீஸ் ஊடக பிரிவு பாராட்டு தெரிவித்துள்ளது. கொலையுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு அமைய நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிடம் சந்தேக நபர்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பிரதான சந்தேக நபர் நேற்றிரவு மகரகம பகுதியில் கைது செய்யப்பட்டதுடன் ஏனைய 3 பேரும் அனுராதபுரத்தின் கெகிராவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். வெலிகம பிரதேச சபை தலைவரை துப்பாக்கிச் சூடு மற்றும் கொலை தொடர்பான விசாரணை போலீஸ் மா அதிபரின் முழு மேற்பார்வையின் கீழ் பல குழுக்களால் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்நாயக்கபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முடத்துவ ஏரியில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் குழாய் உதவியுடன் மீன்பிடிக்கும் மீனவர் என்றும் நீண்ட நேரமாகியும் அவர் வீடு திரும்பாத காரணத்தினால் அவரது குடும்பத்தினர் அவரை தேடிய போது ஏரியின் நடுவில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் மொன்னக்குளம் பகுதியைச் சேர்ந்த 68 வயதானவர். சடலம் நிக்கவரட்டிய வைத்தியசாலை பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ரஷ்நாயக்கபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று மாலை 4 மணி முதல் அடுத்து வரும் 36 மணித்தியாலங்களுக்கு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னதாக தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த மண்டலமாக வலுவடையக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டது. இந்த நிலையில் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய மலைநாட்டின் மேற்கு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இடைக்கிடையே 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியம் நிலவுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. உள்ளூர் சந்தையில் கீரிசம்பா அரிசி பற்றாக்குறை நிவர்த்தி செய்வதற்காக 3500 மெட்ரிக் டன் பொன்னி சம்பா அரிசி நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. GR11 Ponni சம்பா அரிசியை கடந்த 15ஆம் தேதி முதல் இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. அதன்படி அதன் முதல் தொகுதி கடந்த 23ஆம் தேதி நாட்டுக்கு கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. அதன் மற்றொரு தொகுதி வெள்ளி சனிக்கிழமைகளில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் உணவுக் கொள்கை பாதுகாப்பு குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் ஒரு இறக்குமதியாளருக்கு அதிகபட்சமாக 520 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. நாட்டில் மதிப்பிடப்பட்ட ஆண்டு அரிசி நுகர்வு சுமார் 2.4 மில்லியன் மெட்ரிக் டன் என்பதுடன் இதில் கீரி சம்பாவின் ஆண்டு நுகர்வு 10%, அதாவது சுமார் 2 லட்சம் மெட்ரிக் டன் ஆகும். சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் இன்று அதிகாலை 33 வயதுடைய ஹெரோயின் போதைப்பொருள் வியாபாரியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து 2400 மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல் அடிப்படையில் சுன்னாகம் போலீஸ் நிலைய பாரிய குற்ற தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரியின் தலைமையிலான போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் எதிர்வரும் வியாழக்கிழமை ஆரம்பிக்கப்படவுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த வேலை திட்டம் தேச ஒருமைப்பாடு தேசிய இயக்கம் என்ற துணைப்பொருளில் முன்னெடுக்கப்படவுள்ளதோடு அங்குரார்ப்பண நிகழ்வு காலை 10 மணிக்கு சுகததாச மைதானத்தில் நடைபெறவுள்ளது. போதைப்பொருள் துஷ்பிரயோகம் குறித்த தேசிய சபை, மாவட்ட சபைகள், பிராந்திய சபைகள் மற்றும் பொது பாதுகாப்பு குழுக்கள் ஆகிய 4 முக்கிய துறைகள் ஒன்றிணைந்து ஆதரவளிக்கும் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு ஒன்றிணையவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை போலீசாரின் தரவுகளின் பிரகாரம் கடந்த ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் மூலம் 1482 கிலோ 820 கிராம் ஹெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதோடு 59,243 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 2642 கிலோ 454 கிராம் ஐஸ் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு 67,762 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் 582 கிலோ 136 கிராம் கஷீஷ் பறிமுதல் செய்யப்பட்டு 1444 கைதுகள் இடம்பெற்றுள்ளன. 14,434 கிலோ 468 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதோடு 59,482 கைதுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் 32 கிலோ 642 கிராம் கொக்கைன் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு 86 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரம் 39,617 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளதோடு அவற்றை விநியோகித்த 2,921 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.